மாஸ்டர், இப்போ வந்து நான் வந்து கை ஏற்கனவே அது போட்டுக்கோம், ஃபர்ஸ்ட் போட்டுக்கோம். இப்போ வந்து ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டாங்கன்னா, நீங்க எதுக்காக கை வந்து ஒன்றரை இன்ச்சு நீங்க குறைச்சிங்கன்னு கேட்டாங்க. அதான் குறைக்கல, ஆனா அவங்க கேட்டுருக்காங்க அந்த மாதிரி. நீங்க வந்து மறுபடியும் ஏதோ கை எப்படி வெட்டுறது, எப்படி குடஞ்சு வெட்டுறது அப்படின்றத ஒரு டைம் போட்டு காமிச்சுக்கிறேன்.
இப்போ வந்து அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, கை கட்டிங்ல வந்து நீங்க முன்பக்கமா இழுத்து ஏன் குறைச்சி வெட்டுறீங்கன்னு கேக்குறாங்க. வீடியோ வந்து சரியா அவர் கவனிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கையை வந்து இப்போ இப்போ வந்து ஆமா இப்போ வந்து கைக்கான துணி உள்ளதை எடுத்திருக்கேன்.
மறுபடியும் மறுபடியும் தெளிவா போட்டுருங்க.
இப்போ நாலா போட்டிருக்கேன். இப்போ சென்டரை வந்து நம்ம கரெக்டா இது பண்ணிட்டு இப்போ இங்க இருந்து நமக்கு பிசில ஒரு மார்க் போட்டு இங்க ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிட்டோம். இப்போ கையோட உயரம் உங்களுக்கு வந்து ஆறரை இன்ச்சு. ஆஹ் கீழே வந்து நமக்கு அதாவது வந்து அவங்களுடைய அளவு வந்து மூன்றரை, அதாவது ஆம்கோளுடைய இறக்கம் வந்து மூன்றரை இன்ச்சு. இந்த மூன்றரை இன்ச்சு ஏன் வைக்கிறோம்னா அந்த சோல்டரும் முண்டாவும் வைக்கிறோம் பாத்தீங்களா, இந்த கேப்பை தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த அளவுல நம்ம வைக்கிறோம். அதாவது இதுக்கு இதுக்கு என்ன கேப்போ அதை இந்த அளவுக்கு வைக்கிறோம். இப்போ அதை நல்லா கவனமா கேட்டுக்கங்க. கரெக்டா இந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்றோம். இந்த அடிக்கை இறக்கம் வந்து எது எப்படி கணக்கு பண்றோம்னா இதான் சோல்டருக்கும் நம்ம த போடுற தையலுக்கும் உள்ள கேப் எவ்வளவோ அதான் இந்த அளவு. இதை விட நம்ம கால் இன்ச்சு அரை இன்ச்சு கூட வைக்கலாம், கம்மியா வைக்க கூடாது. அதே மாதிரி இதோடைய அளவு வந்து ஆறு இன்ச்சு. அதே மாதிரி கீழே அவங்களுக்கு கை அளவு வந்து அஞ்சரை. இப்போ ஆம்கோல் சுற்றளவு வந்து ஏழரை இன்ச்சு வைக்கணும். அப்போ நம்ம இப்படி வச்சு பார்க்க கரெக்டா ஏழரை இன்ச்சு வந்துருச்சு. அப்போ ஆறு இன்ச்சு கரெக்டா நம்ம வச்சோம்னா இங்க இருந்து நம்ம ஆம்கோல் சுற்றளவு வைக்கல ஏழரை இன்ச்சு கரெக்டா வந்துருச்சு. உங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு ஏழரை. அப்போ இங்க இருந்து நம்ம என்ன செய்யறோம், கிராஸா ஒரு கோடு போடுறோம். அதே மாதிரி இங்க ஒரு கோடு போடுறோம். இங்க ஒன்றரை இன்ச்சு தும்பு அதுக்கு ஒரு கோடு போடுறோம். இப்ப கையோடைய மெயின் பீஸை வெட்டிட்டு இங்க இருந்து ஏழரையில மூணே முக்கால், அதாவது இதுதான் சென்ட்ரு. இந்த சென்டர்ல இருந்து முக்கால் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் கை வந்து உங்களுக்கு ஈஸியா வெட்டுறதுக்கான மெத்தடு. இப்ப இதை வெட்டிட்டீங்கன்னா இதுதான் கையோடைய அளவு. இப்போ கையை வந்து நம்ம அவுட்லைன் இதுக்கு மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கையோடைய அளவை இப்போ வெட்டுறோம். சென்டருக்கான கட் மார்க் போட்டுக்கோங்க. இங்க அடிக்கைக்கான கட் மார்க்கு, இங்க தையல் பட்டிக்கான கட் மார்க்கு. இங்க இந்த பிசுரை வந்து நீங்க கரெக்டா இந்த அளவுக்கு வெட்டிட்டு பட்டி வந்து ஒரு அரை இன்ச்சு மடிக்கணும். அதுக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ முன்பக்கம் குடையணும். முன்பக்கம் நம்ம நார்மலா இப்படி இந்த இடத்துல இதையே நம்ம இப்படி வச்சு வெட்டிடலாம். சில பேருக்கு அந்த பெண்ட் வெட்ட தெரியாதனால இன்னும் ஈஸியான மெத்தட் என்னன்னா, இந்த முன்பக்கம் நம்ம வரைஞ்சோம் பாத்தீங்களா, அந்த அளவுல இருந்து பேக்ல வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, அதாவது தையல் தும்பு அளவுக்கு மேல இப்படி நேரா வச்சுட்டீங்கன்னா கரெக்டா ஆம்கோல் வளைவு வெட்டுற அளவுக்கு ஒரு கேப் வரும். இந்த கேப்பை அப்படியே நீங்க என்ன செய்யுங்க, இந்த வளைவை அப்படியே வெட்டுங்க. இப்ப வெட்டையில முன்பக்கத்துக்கான கட் மார்க் போட்டீங்க. இப்ப ரெண்டையும் ஒன்னா வச்சு பாத்தீங்கன்னா கரெக்டா நீங்க கை இது வச்சு வெட்டின மாதிரி கரெக்டா வந்துடும். சில பேர் அதுக்கான ஸ்கேல்லாம் வச்சிருப்பாங்க, அது தேவையே இல்லை. இப்ப நான் சொன்ன மெத்தட்ல நீங்க கை வெட்டினீங்கன்னா கரெக்டா முக்கால் இன்ச்சு குறைஞ்சி வெட்டின கை கரெக்டா வந்துருச்சு. இதைத்தான் ஒரு சிலர் வந்து தப்பா பார்த்துட்டு நான் என்னமோ இதுல இருந்து நான் அரை இன்ச்சு குறை ஒன்றரை இன்ச்சு குறைச்சி வெட்டுறதா நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. முழுசா வெட்டிட்டு முன்பக்கம் அப்படியே இழுத்து அப்படியே குறைச்சி வெட்டையில இந்த பெண்டு கரெக்டா வந்துடும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொன்ன இது மாதிரி கரெக்டா வருதான்னு பாத்துக்குங்க. இதுல ஏதாவது டவுட் இருந்தா நீங்க வாட்ஸ்அப்ல நீங்க கரெக்டா கேளுங்க. இப்போ கரெக்டா நான் ஒன்றரை இன்ச்சு கனெக்ட் பண்ணி வெட்டியிருக்கேன். தச்சு முடிய உங்களுக்கு ஆறு ஆறு இன்ச்சு கரெக்டா வந்துடும்.